அஸ்ஸலாமு அலைக்கும். குவைத்துக்கும் எத்தியோப்பியாவுக்கும் இடையில பணிப்பெண்கள் எடுக்கிறதுல பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்திருக்கு. அதனால் விரைவிலேயே எத்தியோப்பியா பணிப்பெண்களுக்காண்டி விசா வெளியாகும் என தெரிகிறது. முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா, எத்தியோப்பியாவிலேருந்து ஒரு பணிப்பெண் எடுக்கிறதுக்கு கட்டணம் க குறைவாக இருக்குது, எழுநூற்றம்பது கெடிக்கு கீழே தான் இருக்குது. அதுதான் முக்கிய காரணம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஜஹரா நைம் ஏரியாவில் ரெண்டு வெளிநாட்டினருக்குள்ளே ஏற்பட்ட சண்டையில் ஒருவர் வந்து இன்னொருவர் கத்தியால் அடி வயிற்றுல குத்திருக்காரு. இதில் வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து ஜஹரா ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. குத்தியவர் வந்து போலீஸார் கைது பண்ணி விசாரணை பண்ணிகிட்ருக்காங்க. தோஹா ஏரியாவில் மூன்று வயது குழந்தைய மூணாவது மாடி ஜன்னல் வழியாக தூக்கி எறிஞ்சதாட்டு முப்பத்து ஐந்து வயதுடைய பணிப்பெண்ணை வந்து அவருடைய குவைத்தி வந்து குற்றஞ்சாட்டி சுலைபியாத்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காரு. குழந்தை வந்து ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கிறதாகவும் குழந்தை வந்து சப் ஹாஸ்பிட்டல் அனு அனுமதிக்கப்பட்டதாகவும் செய்தி வெளியாக இருக்குது. அமீர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வச்சு ஒரு டாக்டர் வந்து போலீஸார் கைது பண்ணியிருக்காங்க. இவர்கிட்டருந்து ஆயிரத்தி ஐநூறு லைரிக்கா அண்டு டிராமடால் மாத்திரைகளை வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்த மாத்திரையை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா வலிக்காண்டி சாப்பிட்றது தான். ஆனால் இது அதிகமாக சாப்பிடும்போது போதை ஏற்படும். ஆனால் அந்த டாக்டரை பொறுத்தவரை வந்து சமூக வலைதளம் வழியாட்டு போதைக்காண்டியே வந்து இந்த மாத்திரையை விற்றுருக்காரு. பெண்களை தான் குறிப்பாக ஒரு டார்கெட் பண்ணி விற்றுருக்காரு. ஒரு பெண் வந்து அந்த அமீர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கஃபேல வச்சு அந்த மாத்திரையை வாங்கும்போது கையும் களவுமா டாக்டர் வந்து கைது செஞ்சுருக்காங்க. மஹ்பூலா ஏரியாவில் கத்தா மூணில் கேஎன்பிசி பல்க் ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி முனிசிபாலிட்டிலேருந்து இடம் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பேசியிலேருந்து நானூற்றி ஐம்பத்தேழு பேருடைய ஐடியில் முகவரியை நீக்கியிருக்காங்க. காரணம் என்னென்னா, அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அனுமதி கொடுக்கல, அப்படி இல்லாட்டி அந்த வீடு வந்து இடிக்கப்பட்டிருக்கும், அந்த பில்டிங் இடிக்கப்பட்டிருந்தாலும் அந்த முகவரி வந்து நீக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முகவரி நீக்கப்பட்டவங்க வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து அவங்க வந்து தேவையான டாக்குமெண்ட்டை கொடுத்து வந்து புது அட்ரஸ்ஸு வந்து வாங்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நூறு தினார் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி பேசிலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜாப்ரியா, ஹவலி, கைத்தானை தொடர்ந்து இப்போ ஃபர்வானியாலையும் செக்கிங் நடந்திருக்கு. எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸிட்டையும் க்ளோஸ் பண்ணி வெள்ளிக்கிழமை செக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு பேருக்கு வந்து போக்குவரத்து விதிமீறல்னு சொல்லி அபராதம் விதிச்சிருக்காங்க. ஒன்பது பேர் வந்து இக்காமா இல்லாமல் பிடிபட்டிருக்காங்க. இருபத்தி மூணு பேர் வந்து குவைத்தினுடைய லேபர் சட்டத்தை மீறி வந்து வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் மூணு பேர் வந்து போதையோடு சிக்கியிருக்காங்க. மூணு பேர் வந்து போதை பொருட்களோடு சிக்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பதினாறு பேர் வீட்டை விட்டு ஓடி வந்தாங்க. இவங்க எல்லாமே பிடிபட்டிருக்காங்க. மேலும் வந்து அமைச்சர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் செக்கிங் எல்லா ஏரியாலையும் தொடரும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. குவைத்தில் டிரைவிங் லைசன்ஸ் வேலிடிட்டி குவைத்திகளுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் எனவும் அப்புறம் வெளிநாட்டினருக்கு மூணு வருஷம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வீட்டில் உள்ள வாகனத்தில் வந்து அதிகபட்சம் ஏழு நபர் வரைக்கும் ஏற்றலாம். அப்புறம் வந்து ரெண்டு டன் வரைக்கும் பொருட்களை எடுத்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ கேட்டகரி லைசன்ஸ் வச்சுருக்கவங்க வந்து இருபத்தஞ்சி பேசஞ்சருக்கு அதிகமான வாகனத்தை ஓட்ட முடியும் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து எட்டு டன்னுக்கு மேலான வாகனத்தையும் ஓட் இயக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அப்புறம் பி கேட்டகரி லைசன்ஸ் வச்சுருக்கவங்க வந்து ஏழு டு இருபத்தஞ்சி நபர்கள் உள்ள உடைய டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளை வந்து இயக்க முடியும். ரெண்டு டு எட்டு டன் வரைக்கும் உண்டான வாகனத்தை இயக்கலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அப்புறம் பி கேட்டகரியில் உள்ள லைசன்ஸ் உள்ளவங்க வந்து ஏ கேட்டகரி வகையான காரை வந்து அந்த மாதிரி வாகனத்தை இயக்கக்கூடாது, இயக்குனா மீறினா அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.